வீட்டுக்கு வீடு ஜனமொழி பகையின் முடிகிறது இந்த வீட்டுக்கு வீடு பகையினை முடிகிறது ஹலோ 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 और सारे यहां में தொண்ணூந்த ஆண்டு யாழ்ப்பாணக்குடா நாடு இலங்கை அரசாங்கத்தினுடைய வசம் வந்ததுக்கு முன்பாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி எட்டு அல்லது அதுக்கு முன்பாடான பகுதிகளிலே இலங்கை அரச படைகளும் அதனோடு சேர்ந்து இங்கிய ஒட்டுக்குழுக்களும் இணைந்து தமிழ் இளைஞர்கள் ஜோதிகளை காணாமல் இருந்தார்கள் செம்மனிலே புதைகுழி தோண்டி புதைத்திருந்தார்கள் என்ற பல்வேறு குற்றச்சாட்டுகள் நீண்ட காலமாக தமிழ் மக்களாலே சுமத்தப்பட்டு வந்திருந்தது அந்த விடயம் கிருஷாந்தி குமாரசாமி படுகொலையோடு அவருடைய உறவினர்களுடைய படுகொலையோடு மிக பூதாக பூதாகரமாக வெளிப்பட்டு தமிழ் மக்களுடைய பல்வேறு குற்றச்சாட்டுகளுக்கு இந்த செம்மணி படுகொலை ஆளாகியிருந்தது இருந்தது தினம் இலங்கை அரசாங்கம் அதனோடு சேர்ந்து இயங்கியவர்களும் அதனை தொடர்ச்சியாக மறந்து வந்த நிலையிலே தற்சமயம் சித்துப்பாத்தி இந்து மயானத்திலே பல்வேறு இளைஞர்கள் யுவதிகள் குழந்தைகளுடைய எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்டு வருகிறது தொடர்ச்சியாக கண்டெடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது இந்த விடயம் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தினுடைய கண்காணிப்பின் கீழ் இந்த அகழ்வு பணிகள் நடைபெற்று கொண்டிருந்தால் தமிழ் மக்கள் இந்த நீண்ட காலமாக செம்மணி விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று தொடர்ச்சியாக வலியுறுத்தி வந்த நிலையிலே இவ்வாறு எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்டிருக்கின்ற காரணத்தினாலே இந்த விசாரணைகள் அகழ்வு பணிகள் எல்லாமே சர்வதேச சமூகத்தினுடைய கண்காணிப்பின் கீழ் இடம்பெற வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது அனைவருடைய கோரிக்கையாகவும் இருக்கிறது காரணம் உங்களுக்கு தெரியும் என்று ஆட்சியாளர்களாக இருந்த ஜேவிபி இரண்டாயிரமாம் ஆண்டு கால அதற்கு அண்மித்த அன்பித்த பகுதிகளிலே இலங்கை இராணுவத்தினுடைய இராணுவ வெற்றிகளுக்கு பின்புலமாக செயற்பட்டது இலங்கை இராணுவத்தை தென்னிலங்கையிலே பரப்புரை செய்தவர்கள் இந்த யுத்தத்தை தென்னிலங்கையிலே மிக இனவாதமாக பரப்புரை செய்தவர்கள் இந்த இன்றைய ஆட்சியாளர்கள் ஆகவே இந்த ஆட்சியாளர்கள் இந்த செம்மனை விசாரணையை சுயாதீனமாக நடத்துவார்கள் என்கின்ற நம்பிக்கை தமிழ் மக்களுக்கு கிடையாது ஆகவே இந்த விசாரணையின் ஊடாக உண்மைகள் கண்டறியப்பட்டு அதற்கு பொறுப்பானவர்கள் தண்டிக்கப்பட்டு பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வழங்கப்பட வேண்டியது கட்டாய தேவையாக இருக்கிறது எங்களுடைய இனப்படுகொலையினுடைய ஒரு அங்கம் இங்கு இந்த மண்ணிலே நிகழ்ந்து இருக்கிறது என்பது தம் மக்களுடைய தொடர்ச்சியான குற்றச்சாட்டாக இருந்து வருகிறது உண்மையிலே இந்த அகழ்வு பணிகளிலே கண்டெடுக்கப்படுகின்ற இந்த எலும்புக்கூடுகளுடைய காபன் பரிசோதனையின் ஊடாக எந்த கால பகுதியிலே இந்த நபர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் புதைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது மிக இலகுவாக கண்டறியப்பட முடியும் அந்த காலப்பகுதியிலே இந்த செம்மணி பகுதியிலே பாரிய ராணுவ முகாம் இருந்திருக்கிறது அந்த இராணுவ முகாமிற்கு பொறுப்பானவர்கள் அடையாளப்படுத்துவது என்பது மிக இலகுவான ஒரு விடயம் ஏராளமானவர்கள் செம்மணியிலே புதவி புதகுடி தோண்டி புதைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது எங்கள் எல்லோருக்கும் தெரியும் அவருடைய அவர்களுடைய உறவுகள் இந்த மண்ணிலே இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் ஆட்சியாக இருந்து கொண்டிருக்கிறார்கள் அவர்கள் தங்களுடைய மரபணு பரிசோதனை ஊடாக புதைக்கப்பட்டிருப்பவர்களுடைய அடையாளங்களை உறுதிப்படுத்த முடியும் அதனூடாக புதைக்கப்பட்டவர்கள் என்பதை அடையாளம் கண்டு அவர்களுக்கு அவருடைய குடும்பங்களுக்கு நீதி வழங்கப்பட வேண்டும் சம்பந்தப்பட்டிருக்க கூடிய இராணுவத்தினராக இருக்கலாம் அல்லது வேறு எவராகவும் இருக்கலாம் அல்லது அந்த உத்தரவுகளை வழங்கிய அனைத்து அரசியல் உயர் பீடங்களாகவும் இருக்கலாம் அவர்கள் அனைவரும் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும் இந்த படுகொலைகளுக்கு நீதி வழங்கப்பட வேண்டும் என்பது தொடர்ச்சியான கோரிக்கை நீதி கிடைக்கும் வரை தமிழ் மக்கள் அனைவரும் கட்சி மதபேதமன்றி சாதிமன்றி அமைப்பு அனைவரும் ஒன்று திரண்டு மேலாக நீதியை விரும்புகின்றவர்கள் நியாயத்தை விரும்புகின்றவர்கள் மனித உரிமைகள் இந்த நாட்டிலே இருக்க வேண்டும் என்று விரும்புகின்றவர்கள் அல்லது இந்த உலகத்திலே இருக்க வேண்டும் என்று விரும்புகின்ற அனைத்து தரப்பும் இந்த போராட்டத்துக்கு தங்களுடைய பேராதரவை இனம் கடந்து கூட வழங்க வேண்டும் தங்களையும் இந்த போராட்டத்தில் பங்காளிகளாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது அந்த வகையிலே இந்த அணையா விளக்கு போராட்டத்தை நாங்கள் முழுமையாக ஆதரிக்கின்றோம் அதற்கு முழுமையாக எங்களுடைய ஒத்துழைப்புகளை நாங்கள் வழங்கி கொண்டிருக்கின்றோம் அதற்கு முழுமையாக தமிழ் மக்களும் அணி அணியாக திரண்டு இந்த போராட்டத்தை வெற்றி பெற செய்து இந்த பாதிக்கப்பட்டவர்கள் புதைக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்க நாங்கள் எல்லோரும் போராட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் மாதம் யாழ்ப்பாண குடாநாட்டின் மீது சந்திரிக அரசாங்கம் ஒரு மாறி ஒரு ராணுவ நடவடிக்கையோடு ஈடுபட்டிருந்தது அந்த இராணுவ நடவடிக்கை தொடர்ந்து தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டிலே யாழ்ப்பாண குடாநாடு ஸ்ரீலங்கா இராணுவத்தினரால் ஒட்டு முழுதாக ஆக்கிரமிக்கப்பட்டது அவ்வாறு ஆக்கிரமிக்கப்பட்ட பிற்பாடு யாழ்ப்பாண குடாநாட்டிலே நல்ல ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் யுவதிகள் கைது செய்யப்பட்டு காணாமலாக்கப்பட்டிருக்கிறார்கள் அவ்வாறு காணாமலாக்கப்பட்டவர்களில் பெரும்பாலானவர்கள் இராணுவத்தினரால் ஒன்று இந்த பகுதிகளிலே புதைக்கப்பட்டிருக்கலாம் என்கின்ற ஒரு சந்தேகம் இருக்கின்றது அந்த வகையிலே எல்லோருக்கும் தெரிந்த விடயம் திரிசாந்தி என்கின்ற பாடசாலை மாணவி இந்த பகுதியிலே இராணுவத்தினரால் கைது செய்யப்பட்ட பிற்பாடு பாலியல் உள்ளாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்ட நிலையிலே அதோர்பான விடயங்கள் வெளிவந்து அதோட்பான வழக்கு விசாரணைகள் வந்தபொழுது மாமனிதர் குமார்பொன்னம்பலம் அவர்கள் சட்டத்தரணியாக இருந்து அந்த விடயத்திலே அந்த விடயத்தை பல வெளிய வெளியுலகத்திற்கு கொண்டு வருவதிலே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பங்காற்றி இருந்தார் அதன் மூலமாக அறுநூறு பேர் வரையில் கொண்டு குறைக்கப்பட்டதாக கிசாந்தியினுடைய பொலிவோடு சம்பந்தப்பட்ட இராணுவத்தினர் பகிரங்கமாகவே வந்து சாட்சிகளை வழங்கியிருக்கின்றார்கள் அதற்கு பிற்பாடு அந்த புத புலிகள் தொடர்பான விடயங்கள் அனைத்துமே வந்து மூடி மறைக்கப்பட்டிருந்தது இவ்வாறான ஒரு சூழலிலே ரெண்டாயிரத்தி ஒன்பதில் யுத்தம் முடிகின்ற நிலையில் இராணுவ தமிழின விடுதலை புலிகளுடைய அந்த ஆளுகையின் கீழ் இருந்த பகுதிகளில் இருந்து யாழ்ப்பாணத்துக்குள் வந்தவர்கள் குடும்பம் குடும்பமாக காணாமல் போன சம்பவங்கள் நடைபெற்றிருக்கின்றது கடல் வழியாகவும் வேறு வழிகள் ஊடாகவும் வந்து யாழ்ப்பாணத்துக்குள் வந்தவர்கள் ராணுவத்தினரால் கைது செய்யப்பட்டு குடும்பங்களாக குழந்தைகள் குட்டிகளோடு ஆக்கப்பட்டிருந்தார்கள் இவ்வாறு காணாமலாக்கப்பட்டவர்களை ஆக்கப்பட்ட உறவுகள் வருடக்கணக்கிலே தேடி வருகின்ற சூழலிலே கடந்த ரெண்டு மாதங்களுக்கு முன்னதாக சித்துப்பாத்தி இந்து மயானத்திலே ஒரு கட்டட பணி வேலைகளுக்காக ஒரு அகழ்வு பணி ஒன்று நடைபெற்ற பொழுது அங்கே ஒரு சில தடயங்கள் மனித இல மனித இச்சங்கள் என்று சொல்லக்கூடிய தடயங்கள் வெளிப்பட்டிருந்தது அந்த விடயம் தொடர்பாக போலீசாருக்கு தகவல் கொடுக்கப்பட்ட போது போலீசார் அதனை மூடிமறைப்பதற்கு முயன்றிருந்தார்கள் அந்த விடயம் தொடர்பாக அந்த சுடலை நிர்வாகத்தோடு பொதுமையான நிர்வாகத்தோடு தொடர்புடைய கிரிபாகரன் அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் கொண்டம்பில் அவர்களோடு தொடர்பு கொண்டு அவரை அந்த இடத்துக்கு அழைத்து அந்த விடயம் தொடர்பாக பார்வையிட்ட பிற்பாடு ஊடகங்களுக்கு கருத்து சொல்லப்பட்டு பாராளுமன்றத்தில் இப்போ அந்த விடயம் பேசு பின்னர் அந்த இடம் அகழுகின்ற ஒரு சூழல் ஒன்று தோன்ற உருவாகியது அவ்வாறு அந்த நிலைமை உருவாக்கப்பட்டு அந்த அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்ட பிற்பாடு அது ஒரு பூதாகரமாக இப்பொழுது அந்த விடம் வந்து வெளிவந்து கொண்டிருக்கின்றது இதுவரைக்கும் பத்தொன்பதுக்கும் அதிகமான மனித எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன ஒரு மாத பச்சை குழந்தைகள் உட்பட எலும்புக்கூடுகள் வெளிவந்திருக்கின்றன பொறுப்பு ஸ்ரீலங்கா பகுதி ஸ்ரீலங்கா ராணுவத்தினுடைய அந்த அறிக்கையை மனித உரிமைகள் பேரவையினுடைய தலைவருக்கு பார பாரப்படுத்திய ஐநா செயலாளர் நாயகம் அதன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டிருந்தார் அந்த ஐநா செயலாளர் நாயகத்தினுடைய கோரிக்கையின் தான் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு மார்ச் மாதம் இலங்கை தொடர்பான ஒரு பொறுப்பு குரல் விவகாரத்தை மனித உரிமைகள் இனப்படுகொலை வலியுறுத்துவதாக இருந்தது ஆனால் அந்த தீர்மானத்தின் மீது பதினைந்து ஆண்டுகள் கடந்தும் எந்த விதமான நடவடிக்கைகளும் எடுக்கப்படவில்லை மாறாக இனப்படுகொலை செய்த இராணுவத்தினரை பாதுகாக்கின்ற செயல்பாடுகளைத்தான் மஹிந்த ராஜபக்ச அரசாங்கமாக இருக்கலாம் கோட்டாபய ராஜபக்ச அரசாங்கமாக இருக்கலாம் அல்லது ரணில் விக்ரமசிங்க அரசாங்கமாக இருக்கலாம் அல்லது இப்பொழுது இருக்கிற அனுரகுமாரி நாயகர் அரசாங்கமாக இருக்கலாம் சகலரும் இனப்படுகொலை செய்த ராணுவத்தினருக்கு பட்டங்கள் பதவிகள் புகழாரங்களை சூட்டுவதிலும் அவர்களை பாதுகாப்பதிலும் தான் தீவிரமாக ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் ஆகவே பதினைந்து ஆண்டுகளாக இந்த மனித உரிமைகள் பேரவையினுடைய பொறுப்புக்குறல் தொடர்பான விவகாரத்திற்கு அரசு ஒத்துழைக்க மறுத்திருக்கிற அதே நேரத்தில் இனப்படுகொலையாளிகளை பாதுகாத்து அதே நேரத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் பலர் இறந்து போயிருக்கிறார்கள் சாட்சியங்கள் இறந்து போயிருக்கின்றன ஆகவே இனிமேலும் காலத்தை நீடிக்க கூடாது இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தை மாதம் பதினைந்தாம் தேதி வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய தமிழ் மக்களுடைய தமிழ் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் கூட்டாக இணைந்து வடகிழக்கில் இருக்கக்கூடிய மத கூட்டாக இணைந்து வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் கூட்டாக இணைந்து சிவில் கூட்டாக இணைந்து இரண்டாயிரத்தி ஒன்று தாய் பதினைந்தாம் தேதி ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையினுடைய ஒரு எழுதப்பட்டது செய்து உங்களிடம் கொடுக்கப்பட்ட பொறுப்பை நீங்கள் உரிய முறையில் நிறைவேற்றுவதற்கு இலங்கை அரசு ஒத்துழைக்கவில்லை ஆகவே அந்த ஐநா ஐக்கிய நாடுகள் சபையினுடைய செயலாளர் நாயத்தினுடைய அறிக்கையை மீளவும் அவருக்கு பாரப்படுத்தி பாதுகாப்பு பொதுச்சபை ஊடாக பாதிச்சா பாதுகாப்பு சபைக்கு சமர்ப்பித்து சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்வதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி கடிதம் எழுதப்பட்டிருந்தார் அந்த கோரிக்கையை தான் நாங்கள் இன்றும் மீண்டும் வலியுறுத்துகின்றோம் தயவு செய்து ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையினுடைய ஆணையாளரை நாங்கள் வரவேற்கின்றோம் அவர் இந்த செம்மணி ஏக்கு மட்டுமல்ல இந்த வடகிழக்கில் எங்கெங்கெல்லாம் புதைகுலிகள் தோண்டப்பட்டதோ அந்த இடங்களுக்கெல்லாம் விஜயம் செய்ய வேண்டும் அதே நேரத்தில் எங்களுடைய மக்களுடைய நிலங்களிலே சட்டவிரோதமாக விகாரைகள் அமைக்கப்பட்டிருக்கிற குருந்தூர் மலை மற்றும் குச்சவழி போன்ற இடங்களுக்கு நேரடியாக சென்று பார்வையிட வேண்டும் மயிலத்த மடு மாதவனை பகுதிகளை சென்று பார்வையிட வேண்டும் இவ்வாறான இடங்களையும் பார்வையிட்டு எங்களுக்கு எதிராக தொடர்ந்தும் இடம்பெறுகின்ற கட்டமைப்பு சார் இணைய்க்கு ஒரு நிரந்தர முட்டுப்புள்ளி வைக்கக்கூடிய விதமாக அவர்களுடைய அவசரமான தலையீட்டை செயல்பாட்டை வந்து நாங்கள் கோரி நிற்கின்றோம் ஆகவே மனித உரிமைகள் பேரவையினுடைய ஆணையாளர் அவர்கள் உடனடியாக இந்த பொறுப்புக்குரல் விவகாரத்தை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு பாரப்படுத்துவதற்குரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்பதனை இந்த இடத்தில் நாங்கள் மிகவும் வினயமாக பாதிக்கப்பட்ட மக்கள் சார்பாக வேண்டி